உன்னோட கூட்டாளிங்க தான் உன்னை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு நினைச்சு போலீஸ் உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க. நீ கிடைக்கலன்னு உடனே உன்னை தேடப்படும் குற்றவாளியை அறிவிக்கிறதோட ஷூட்டட் ஆர்டர் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் உன்னை நான் என் கஸ்டடியில வச்சுக்கவே மாட்டேன் தேவ். அப்படி வச்சுக்கிறதுக்கு நான் என்ன முட்டாளா? கண்டிப்பா நான் உன்னை வெளியில விட்டுருவேன். போலீஸ் உன்னை ஷூட் பண்ணி கொன்னுடுவாங்க. போலீஸ் உன்னை ஷூட் பண்ணி ஃபைல க்ளோஸ் பண்ணிட்டா நானும் எங்க அம்மாவும் வெளியில சந்தோஷமா வாழ்வோம். உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிற உன் பொண்டாட்டியால யாரையும் கூட்டிட்டு வர முடியாது. ஏன்னா எங்க அம்மா கூட்டிட்டு வர விட மாட்டாங்க. நீ இங்க சாகுற அதே நேரத்துல அவ அங்க செத்துருவா. உன் பாட்டி யாரும் இல்லாத அனாதை ஆயிடுவாங்க.
வேண்டாம் மாதவி, நீ தப்பு பண்ற.
ஏய், நீ பண்ண தப்புனாலதான் நான் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன். உன்னை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் எங்க அம்மா உங்க வீட்டுல கேவலமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நான் இன்னொருத்தவங்க வீட்டுல கூனி குறுகி வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இதெல்லாம் யாரால? உன்னால தானே?
புரிஞ்சுக்கோ மாதவி, உங்க அக்கா சாவுக்கு நான் காரணம் இல்ல.
திரும்ப திரும்ப நீ இதே பொய்யதான் சொல்லிக்கிட்டு இருக்க. ஆமா மாதவி, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சு விட்டுருன்னு கெஞ்சி கேட்டிருந்தா நானும் போனா போகுதுன்னு மன்னிச்சு விட்டுருப்பேன். ஆனா நீ அதே பொய்ய திரும்ப திரும்ப சொல்லி என்ன மேலும் மேலும் ஆத்திரத்தை தூண்டி விட்டுட்டு இருக்க.
மாதவி, நான் சொல்றதை கேளு ப்ளீஸ்.
டேய், உன் வெட்டி பச்சை கேட்கல எனக்கு நேரம் இல்ல. டேய், ஊசிய போடுங்கடா.
டேய் விட்றா வேணா.
மாதவி வேண்டாம், மாதவி நான் சொல்றதை கேளு. வேண்டாம், தப்பு மேல தப்பு பண்ற. வேண்டாம் மாதவி, வேண்டாம். ஏ வேணாம், மாதவி வேண்டாம், வேண்டாம். மாதவி, மாதவி.
டேய், இவனுக்கு மயக்கம் தெளியவே கூடாது. தெளிய தெளிய ஊசிய போட்டுக்கிட்டே இருங்க.
ம் சரிங்க மேடம்.
பத்திரமா பாத்துக்கோங்கடா.
Okay madam. ஏய் மாரி வாடா.
இறங்கு இறங்கு, வா வா, ம் வா,
போங்க.
ரொம்ப தான் முறைக்கிற, போடா.
போங்க.
வாங்க வாங்க. ஆ நில்லுங்க. ஏய், இவங்களை கட்டி போடுற.
யார் நீங்க? எதுக்காக எங்களை கடத்துறீங்க?
உங்க தலைவர் மாசே தானே? மாசே எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். மாசே கிட்ட சங்கமன் வந்திருக்கான்னு சொல்லுங்க.
அவரெல்லாம் இப்போ பார்க்க முடியாது.
சபா, என்ன இதெல்லாம்?
இங்கே பாருங்க பவித்ரா, உங்களை கொல்லணுங்கிற நோக்கெல்லாம் எங்களுக்கு கிடையாது. நான் நினச்சிருந்தா உங்களை மடக்குன இடத்துலயே போட்டு தள்ளி இருக்க முடியும். அப்படி பண்ணாம இங்கே எதுக்கு கொண்டு வந்தேன்னா உங்களை எச்சரிக்கை பண்ணி அனுப்பதான். ஒன்று சொல்கிற நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த நோக்கத்துக்காக வந்திருக்கீங்களோ அது நிறைவேறாது. அதனால மரியாதையா சொல்றேன், நல்லபடியா ஊருக்கு போய் சேருங்க. இல்லைன்னா இந்த சவுக்கு காட்டுக்குள்ளேயே உங்க வாழ்க்கை முடிஞ்சிடும்.
நிறுத்துங்க. சபா, என்ன பண்ற? எதுக்காக இவங்க 3 பேத்தையும் கட்டிப்போட சொல்ற?
மாசையே, இவங்களால நம்ம உயிருக்கு ஆபத்து வரப்போகுது.
அதுக்காக அப்பாவி பொதுமக்களை கொண்டு வந்து கட்டி போட்டு சித்திரவதை பண்றது தான் நம்ம கொள்கையா? அந்த பாபுராயுடு நம்ம சமூகத்தை சேர்ந்த அப்பாவி மக்களை கொன்னதுனாலதான் அவனை நாம அழிச்சோம். நமக்கு உதவி செய்ய போய் இன்னைக்கு ஒரு அப்பாவி போலீஸ்ல மாட்டிக்கிட்டான். அவனை காப்பாத்த என்ன வழியோ அதைத்தான் நாம இப்ப செய்யணும்.
முடியாது மாசே, இவங்களை வெளியில விட்டா நம்ம இயக்கம் மாட்டிக்கும். இன்னும் நம்ம செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கு, அதெல்லாம் தடைப்பட்டு போயிடும். அதனால இதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
என்ன சபா பேசுற? நம்ம சுயநலத்துக்காக?
என்னை மன்னிச்சிருங்க மாசே, என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை.
சரி, அவங்களால ஆபத்து வருங்கிறதுக்காக தானே இந்த முடிவுக்கு வந்த?
ஆமா.
ஆபத்து இல்லைன்னா விட்டுறலாம்ல?
சரி, விட்டுடலாம்.
இங்க பாருங்கம்மா, எங்க சமூகத்தை சேர்ந்த பல அப்பாவி மக்களை அழிச்சதுனாலதான் அந்த பாபுராயுட நாங்க கொன்னோம். அதனால உங்களுக்கு சில சிரமங்கள் ஏற்பட்டிருக்கும். அதுக்காக இந்த இயக்கத்தோட தலைவன்கிற முறையில நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அதே நேரத்துல உங்களுக்கு கொடுத்த சிரமத்துக்கு நாங்க எந்த விதத்திலையும் உதவி செய்ய முடியாம இருக்கோம். உங்க புருஷனை சட்ட ரீதியா எப்படி காப்பாற்ற முடியுமோ அப்படி நீங்களே காப்பாத்திக்குங்க.
நில்லுங்க.
ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டீங்க. சட்ட ரீதியா எப்படி காப்பாத்திக்க முடியுமோ அப்படி காப்பாத்திக்கோங்கன்னு. நீங்க கொடுத்த சிரமம் எங்களை எந்த அளவுக்கு சித்திரவதைக்கு ஆளாக்கி இருக்கு தெரியுமா? என் புருஷனை போலீஸ் புடிச்சிட்டு போயிடுச்சு. அவ்வளவு சொத்து இருந்தும் இன்னைக்கு ஒரு ரூபாய் வேணும்னா கூட அடுத்தவங்க கிட்ட கையேந்திர நிலைமைக்கு ஆளாயிட்டோம். இதெல்லாம் யாரால? உங்களால, உங்க சுயநலத்தால எங்களுக்கு ஏற்பட்ட சிரமம். அன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்த நோக்கத்தை சொன்னபோது ரொம்ப சந்தோஷப்பட்டோம். நல்ல நோக்கத்துக்காக வந்திருக்காங்க, இவங்களுக்கு எந்த வகையிலாவது உதவி செய்யலாம்னு நினைச்சுதான் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம எங்க வீட்டுல தங்க வச்சோம். அதுக்கு இவங்க காட்டுற நன்றி விசுவாசம் இதானா? அன்னைக்கு நீங்க வந்தப்போ உங்களோட உண்மையான நோக்கம் தெரிஞ்சிருந்தா உங்களை வீட்டுக்குள்ளேயே விட்டுருக்க மாட்டோம். எங்களுக்கும் இந்த சிரமம் ஏற்பட்டிருக்காது. அப்பாவியான எங்களை ஏமாத்தி இப்படி மாட்டி விட்டுட்டீங்களே. நான் நினைச்சிருந்தா உங்க பேரு ஊரெல்லாம் சொல்லி போலீஸையும் கூட கூட்டிட்டு வந்திருப்பேன். அப்படி பண்ணாம நான் மட்டும் வந்திருக்கேன்னா என்ன அர்த்தம்? உங்க மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கிறதுனாலதான். எனக்கு என் தாலி நிலைக்கணும். பொறக்க போற குழந்தைக்கு அப்பா வேணும். பொறக்கும் போதே அப்பாவை முழுங்கிடுச்சுன்னு சொன்னா அந்த பழி பாவம் உங்களை தான் சேரும். உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வரும் தானே நீங்க வர பயப்படுறீங்க. என்ன பிணக்கைதியா வச்சுக்கோங்க, என் புருஷனை மீட்டு கொடுங்க. உங்களுக்கு எப்ப ஆபத்து வராதுன்னு தெரியுதோ அப்ப என்ன ரிலீஸ் பண்ணுங்க. தயவு செஞ்சு இவங்களை அனுப்பி வைங்க. தயவு செஞ்சு இவங்களை அனுப்பி வைங்க. எனக்கு தாலி பிச்சை போடுங்க.
மாசே, தீவிரவாதிகள் பிறக்கிறது இல்ல, உருவாக்கப்படுகிறார்கள் என்று எழுதின என் கையாலேயே தீவிரவாதிகள் தாம் சுயநலம் பிடித்தவர்கள் தங்களுடைய செயலுக்காக அப்பாவி பொதுமக்களை எப்படி வேண்டுமானாலும் கொடுமைப்படுத்துவார்கள்னு எழுத சொல்றியா? பொதுமக்கள் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி இயக்கங்கள் எல்லாம் இன்னமும் இருக்கு. உங்களால பொதுமக்கள்ல யாராவது ஒருத்தருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சதுன்னா ஒட்டுமொத்த மக்களும் உங்க இயக்கத்தை எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இயக்கங்கள்லாம் மக்களுக்கு எதிராயிடும்.
சபா, சங்கமன் சொல்ற மாதிரி பொதுமக்கள் சப்போர்ட் இருந்தா தான் நம்ம வாழ முடியும். அதனால நம்மளால பொதுமக்களுக்கு எந்த ஒரு சிரமமும் ஏற்படக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் போய் சரண்டர் ஆயிடுங்க. உங்களை எப்படி வெளியே எடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
என்ன மன்னிச்சிருமா, எங்களுக்குள்ள ஒரு பிரிவு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அப்படி பேச வேண்டியதாயிடுச்சு. இவங்களை கூட்டிக்கிட்டு போய் உன் புருஷனை காப்பாத்திக்க.
என் புருஷனை நீங்க எங்க வச்சிருக்கீங்க?
உன் புருஷனை பத்தி எங்களுக்கு எதுவும் தெரியாதுமா.
இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க.
என் வார்த்தையை நம்புமா.
பவித்ரா, தப்பு வேற எங்கேயோ நடந்திருக்கு. நீங்க சென்னைக்கு போயிட்டு என்னங்கிறத பாருங்க. மாசே, என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரியான நேரத்துல புரிய வச்சதுக்கு நான் தான் நன்றி சொல்லணும். சரி, நீங்க 4 பேரும் கிளம்புங்க.
ரொம்ப thanks.
சபா, கிளம்பு. கிளம்புங்க.
ஏன்டா இப்படி பண்ற? நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ண? நீ தாண்டா என்னை எதிரியா பாக்குற. நான் உன்னை ஒரு நாளும் அப்படி நினைக்கலடா. பிளீஸ்டா, விட்டுறா, விட்டுறா என்ன.
<laughs> மாதவி, என்ன இப்படி சிங்கம் மாதிரி கர்ஜனை பண்ணிட்டு இருந்தவன் இப்போ எலி மாதிரி கூனி குறுகி கையெடுத்து கும்பிடுறான்?
அவனுக்கு உயிர் மேல ஆசை வந்துருச்சு, அதான் இப்படி கெஞ்சுறான்.
ஏய், நீ என்ன என்ன வேணா பண்ணிக்கோ, தயவு செஞ்சு என் பவித்ராவை விட்டுருங்க பிளீஸ்.
அவளை உயிரோட விடுறதுல எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்ல.
ஆனா அவளை பார்க்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தானே வரும். அதனால தான் அவளையும் முடிச்சாதான் நாங்க நிம்மதியா இருக்க முடியும்.
ஏ பிரபு, சொன்ன கேளுடா.
ஏய் ஏய், ஊசி போடுங்கடா.
எதுக்கு மாதவி? அவனுக்கு அப்ப போட்ட ஊசிக்கே மயக்கம் தெரியாம இருக்கு.
சார், நீங்க யாருன்னு கண்டுபிடிச்சு உங்க பேரை சொல்ற அளவுக்கு மயக்கம் தெளிஞ்சிருச்சே, அது ரொம்ப தப்பு இல்ல? டேய் போடுறா, போடு.
ஓ ஏய் வேணாடா, வேணாம். ஏய் சொன்ன கேளுடா. ஏய் வேணாம், வேணாடா. ஊசியில போடாதீங்கடா.
வாங்க.
போலாம்.
ம்.
மாதவி, அந்த பாபு ராயுடுவை கொலை செஞ்சவங்களை பத்தி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ண சொன்னேனே, கலெக்ட் பண்ணியா?
ஆ, பண்ணிட்டேன் சார்.
யாரெல்லாம் இந்த ஆபரேஷனை நடத்தி முடிச்சது?
சபா, ருத்ரா ரெண்டு பேர். ருத்ராவோட ஃப்ரெண்டு தான் தேவ். அந்த அடிப்படையில தான் தேவ் தன்னுடைய வீட்டுல தங்க வச்சிருக்காரு. அப்படி தங்க வச்சதுனால தான் தேவ போலீஸ் அரெஸ்ட் பண்ணுச்சு.
1 மினிட். ஹலோ, நான் பிரபு பேசுறேன். தர்மபுரி மாவட்டத்தில் வெள்ளவேடுங்கிற கிராமத்தை சேர்ந்த சபா ருத்ரா, அவங்கள பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும். எவ்வளோ சீக்கிரமாக கலெக்ட் பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் எனக்கு கலெக்ட் பண்ணி கொடுங்க. ம் ஓகே.
எதுக்காக அவங்கள பத்தின டீடைல்ஸை கலெக்ட் பண்ண சொல்றீங்க?
ம் காரணம் இருக்குது, சொல்கிறேன். போகலாம்.
ம்.
ஏய் பார்த்துக்கோ.
சரிங்க சார்.
ஆ சொல்லுங்க.
சார், நீங்க சொன்ன மாதிரி அந்த மாதவியும் பிரபுவையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். அவங்க மேடவாக்கத்துக்கு வந்து ஒரு பாலடைஞ்ச பங்களாக்குள்ள போனாங்க. ஒரு 15 நிமிஷம் கழிச்சு இப்போதான் சார் 2 பேர் கிளம்பி போறாங்க.
சரி, அங்கேயே இருங்க, நான் உடனே புறப்பட்டு வரேன்.
Okay sir.
ஆ வந்துடுறேன்.
யாருக்கு பவித்ரமா ட்ரை பண்றீங்க?
பாண்டியனுக்கு தான் ட்ரை பண்றேன், ஆனா லைனே கிடைக்க மாட்டேங்குது.
இப்பதாம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க இவங்க ரெண்டு பேரும் வராம போயிடுவாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நல்ல வேளை வந்துட்டாங்க. தம்பி, உங்க போனை கொஞ்சம் கொடுங்க. தேவ் பாட்டிக்கு ஃபோன் பண்ணி நம்மலாம் வந்துகிட்டே இருக்கோம்னு சொல்லிடுறேன். அப்பதான் அம்மா நிம்மதியா இருப்பாங்க. கொஞ்சம் கொடுங்க.
ஹலோ,
ஹலோ அம்மா, நான் கங்கா பேசுறேன்.
சொல்லுமா.
தர்மபுரிக்கு வந்தோம் இல்லம்மா, நாங்க சபா ருத்ராவை பார்த்து பேசி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆமாம்மா, அவங்க போலீஸ்ல சரண்டர் ஆகி உண்மையை ஒத்துக்கிறோம், அப்பதான் தேவ வெளியே கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டாங்க.
சரி, இது யாரோட நம்பர்?
இது நம்ம வீட்டுல தங்கியிருந்தார் இல்லம்மா சபா தம்பி, அவரோட நம்பர் தான்.
ஆ சொல்லுங்க பவித்ரா.
ஆ பாண்டியன்,
என்னாச்சு, அவங்கள பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க? வர்றதுக்கு சம்மதிச்சிட்டாங்களா? ஆ வண்டியில் வந்துட்டு இருக்கீங்களா என்ன?
நான் உங்களை பார்த்து பேசி சம்மதிக்க வச்சுட்டேன். சென்னைக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். கிளம்பி சுமார் 1 மணி நேரம் ஆச்சு.
ஒரு மணி நேரம் ஆச்சா? நீங்கள் சென்னை வர்ற வரைக்கும் உங்கள் பாதுகாப்புக்கு லோக்கல் போலீஸ் அனுப்பி வைக்கிறதுக்கு தான் புறப்படும் போது எனக்கு கால் பண்ண சொன்னேன். ஏன் நீங்கள் பண்ணல?
நான் வேணும்னு தான் ஃபோன் பண்ணல. வர போலீஸ்னால இவங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல.
நீங்கள் இப்போ எங்கே வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் போலீஸ் அனுப்பி வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பாண்டியன்.
சொன்ன கேளுங்க பவித்ரா, போலீஸ்னால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, போதுமா?
சபா, இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்?
Dharmapuri to Vellore.
Dharmapuri to Vellore ரூட்ல வந்துட்டு இருக்கோம் பாண்டியன்.